கிருஷ்ணரும் ருக்மணியும் பேசிக் கொண்டிருந்தார்கள். ருக்மணி கிருஷ்ணரிடம் சொன்னாலாம், நானும் தான் உங்களை காதலித்தேன். இருப்பினும் ஏன் தோன்றுகிறது உங்கள் மனைவியாக இல்லாமல் காதலியாக இருந்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும் என்று. கிருஷ்ணரும் இதே கேள்விதான் கேட்டாராம். ஏன்? ருக்மணி சொன்னாலாம், கணவன் மனைவியின் மத்தியில் உறவு எவ்வளவு பலமாக இருந்தாலும் மக்கள் காதலியை தானே நினைவு கொள்கிறார்கள். ராதே கிருஷ்ணா.
ஏய் ஏன்டாடி?
அக்கா, நாங்க வந்து நாளைக்கு வந்து ஃபேஷன் ஷோ போறோம்.
சோ போங்க, அதுக்கு என்ன?
இருங்க, இப்ப வந்து நாங்க ட்ரைலர் காட்டுறோம், நீங்க தான் ஜட்ஜி.
நீங்க தான் அப்புறம் என்ன மட்டும் தான், நான் மட்டும் தான் ஜட்ஜ்மெண்ட் ஆமா அப்புறம் ஆ, சொல்லு.
நீங்க தான் ஜட்ஜி. நீங்க மட்டும் தான் ஜட்ஜா இருக்க. இப்ப
யார் அழகா நடக்கிறாங்களோ அவங்களுக்கு நீங்க மார்க்.
சரி ஓகே, நீ ஃபர்ஸ்ட் போ. காக்காப்பள்ளி ஃபர்ஸ்ட் வா. அப்படி.
அழகா பிறந்த புட்ட ஆறடி சந்தன கட்டை.
சோ நெக்ஸ்ட். ஏய் அவ போட்டும், அவ தான் பெரியவ, நீ சின்னதா தான் இருக்கிற.
அழகான பொண்ணு.
சரி ரைட்டு, வா, நீ வா, போ போ அடுத்தது.
மே மாச தொண்ணூத்தெட்டு மேஜரானே மேஜரான நாளில் நானும்.
ஏய் என்ன சத்தம்? சத்தத்தோட வர நீ இந்த மாதிரி இந்த சத்தமெல்லாம் போட்டுக்கிட்டாலும் வரக்கூடாது.
என்னோடது மேம்.
ம், எக்ஸலண்ட்.
இல்ல தெரியாம.
இல்ல தெரியாம எழுதல, அனுபவிச்சுதான் எழுதியிருக்கேன். நான் படித்த மிகச்சிறந்த கவிதை உன் பெயர்தான். நான் பார்த்த மிகச்சிறந்த ஓவியம் உன் முகம்தான். அழகான பொருட்கள் எல்லாம் உன்னை நினைவுபடுத்துகின்றன. உன்னை நினைவுபடுத்துகின்ற எல்லாமே அழகாகத்தான் இருக்கின்றன. உன் அழகை சொல்ல வார்த்தைகள் இல்லை. ஒரு வயலின் இருந்தால் கொடுங்கள், வாசித்துக் காட்டுகிறேன்.
நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு டிரைவரோட ஓட பாத்தியே, அந்த புத்தி தாண்டி உன் பொண்ணுக்கு வந்திருக்கு.
வாய மூடுங்க. ஏன் இப்படி அபாண்டமா பழி போடுறீங்க? யாரு டிரைவர் கூட ஓட பார்த்தாங்க? மனசாட்சியே இல்லாத பேசுறீங்க. அது டிரைவர் இல்ல, சமயக்காரன்.